கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நீங்கள் சாட்சிகள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லி புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் 1:8 நம்ம பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு எந்த அளவு சாட்சியாக இருக்கோம் நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம். பெர்பெச்சுவா அப்படின்றது ஒரு பொண்ணோட பேர். அவளுக்கு வயது 26. அவ ஒரு சின்ன பச்சிளம் குழந்தைக்கு தாய். கிபி 2ஆம் நூற்றாண்டில் வட ஆப்பிரிக்காவில் ரோமர்களின் ஆட்சிக்குட்பட்ட பகுதியில் ஒன்றில் வசித்து வாராய்வ கிறிஸ்துவை தன்னோட வாழ்க்கையில சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். விக்கிரக ஆராதனை செய்ய மறுத்ததின் விளைவாக அவ என்ன செய்கிறா? இருண்ட சிறையில் அவளை அடைக்கிறாங்க. அவளுடைய குழந்தைய அவளிடமிருந்து பிரிக்கிறாங்க. அவள் தந்தை சொல்றாரு, சிறையில் போய் பார்த்து பார்த்து இந்த குழந்தைக்காகவாது நீ கிறிஸ்தவ விசுவாசத்தை மறுதளித்து உயிர் பிழைக்க ஆலோசனை நிறைய நாள் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவ அதுக்கு கொஞ்சம் கூட செவி சாய்க்கவே இல்லை. அவளை நியாயம் விசாரித்த நீதிபதி அவளை சித்திரவதை செய்ய கட்டளையிடுறாரு. மறுபடியும் அவங்க அப்பா வந்து அவங்க அப்பாவும் சொல்கிறாரு, நீதிபதியும் சொல்கிறாரு, குழந்தையின் நல்வாழ்விற்காகவாது கிறிஸ்துவை மறுதளித்து விடும்படி கெஞ்சி கேட்குறாங்க. அவளோ அதற்கு என்ன செய்யவே இல்லை, உடன்படவே இல்லை. தனது கிறிஸ்துவ விசுவாச உறுதியை மிக அதிகமாக என்ன செய்கிறா, அந்த நேரத்தில் வெளிப்படுத்துகிறா. கடைசியாக கொடிய விலங்குகளால் பீறப்பட்டு கொல்லப்பட வேண்டும் சொல்லி அவளுக்கு ஆர்டர் போடுறாரு நீதிபதி. அப்போ கொலைக்களத்தில் அழைத்து செல்லப்பட்ட அவளுடைய வாயிலிருந்து கிறிஸ்துவின் வெற்றி கீதம் என்ன செய்து ஒலிக்குது. பெர்பெச்சுவாவுடன் இன்னொரு பொண்ணையும் பெலிசிட்டாஸ் அப்படின்ற பொண்ணையும் கொலை செய்வதற்காக கொலைக்களத்திற்கு அழைத்து வர்றாங்க. அவங்களுடைய சரீரத்தில் உள்ள ஆடைகளை அகற்றி ஒரு வலையில கட்டி தொங்க விட்டு சித்திரவதை செய்கிறாங்க. இந்த கொடிய காட்சியை அரங்கத்தில் பார்த்து கொண்டிருந்த ரோமர்கள் காண சகிக்காதவங்களாக அவங்களுக்கு என்ன செய்யுங்க, ஆடை கொடுங்கன்னு சொல்லி சத்தமாக சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவங்களுக்கு ஆடை என்ன செய்யுது, தரிப்பிக்கப்பட்டு அரங்கத்திற்குள்ளே வீசி எறியப்படுறாங்க. மனிதர்களோட சண்டையிடுவதற்காக பயிற்றுவிக்கப்பட்ட காளை ஒன்று என்ன செய்யுது, அந்த அரங்கத்திற்குள்ளே விடப்படுது. பெர்பெச்சுவாவை அந்த காளை அங்கும் இங்குமாக கொம்பினால் தூக்கி எறிந்து உருட்டி புரட்டி பார்த்து பின்னர் என்ன செய்யுது, அமைதியாக நின்றுச்சு அந்த காளை.
பெலிசிட்டாஸ் அரங்கத்திற்குள் வீசப்பட்ட பொழுது பலத்த காயங்களுடன் மயக்கமுற்ற நிலையில கீழே வீழ்ந்து கிடக்கிறார். பெர்பெச்சுவா பெலிசிட்டாஸ் அருகில் சென்று அவளை தூக்கி தனது மடியில வைத்து அவளை ஆறுதல் படுத்துறான். இக்காட்சியை கண்ட ரோம போர் சேவகர்கள் ரொம்ப கோபத்தோடு மூர்க்கமா ஆவேசமா சென்று அவர்களை கொலைக்களத்தில் நிறுத்தி கொடும் வாளால் வெட்டி என்ன செய்கிறாங்க? கொலை செய்கிறாங்க. ரொம்ப தாங்க முடியாத வேதனை, பாடுகள், உபத்திரவங்கள். தங்கள் சாட்சியை இழக்காத இவர்களின் சாட்சி எவ்வளவு பெருசாக இருக்கு. கொஞ்சம் நம்ம கற்பனை பண்ணி பார்ப்போமே. இப்போ நம்ம கேட்டதெல்லாம் இறைவன் தனது மக்களை சாட்சி நிறைந்த வாழ்வு வாழ என்ன செஞ்சிருக்காங்க? அழைச்சிருக்காங்க. நம்ம எப்படியெல்லாம் சாட்சியாக இருக்கணும், எதுலெல்லாம் சாட்சியாக இருக்கணும்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். விசுவாசத்தில் நம்ம சாட்சியாக இருக்கணும். எபிரேயர் 11:39 இதை நம்ம பார்க்கலாம். ஆதி முற்பிதாக்களையும் அப்போஸ்தலர்களின் வாழ்வையும் நம்ம கண்ணோக்கும் போது துன்பத்தின் மத்தியிலும் துயரத்தின் மத்தியிலும் விசுவாசத்தை அவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க? காத்து கொண்டாங்க. விசுவாச வாழ்வை பெற்றுக்கொண்டவர்கள் அவ்விசுவாசத்தை காத்துக்கொள்ள என்ன செஞ்சாங்க? மிகவும் இந்த மேலே உள்ள கதையில சொன்ன பொண்ணு மாதிரி அவங்க போராடினாங்க. அதனால அவங்க அஞ்சாத உள்ளமும் பதறாத மனமும் பெற்றுக்கொண்டாங்க. இன்றைய உலகத்தில் கிறிஸ்துவின் நாமத்தை அறிக்கை செய்யும் மக்கள் பலர் விசுவாசத்திற்கு சோதனை வரும் பொழுது பெலன் அற்றவர்களாக என்ன செய்கிறோம்? நம்ம மாறி விடுகிறோம். அதற்கு காரணம் கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கை நம்ம இல்லாமல் போனது தான். ஏசப்பா கடல்ல நடக்கிறப்ப கூட அவர் சீசர் என்ன செஞ்சார்? நானும் கடல்ல நடக்க முடியுமான்னு சொல்லி கேட்டார். அப்போ ஏசப்பா சொன்னாங்க, நீ நடந்து வா அப்படின்னு சொன்னாங்க. பாதி தூரம் நடந்து வர போகிறப்பயே அவர் அவிசுவாசம் அவர் மனசுக்குள்ளே குடிகொண்டது. ஐயோ, நான் கடலுக்குள்ளே விழுந்து போயிடுவேனோ அப்படின்னு நினைச்சாரு. அந்நியாருமே அவர் என்ன செஞ்சார்? மூழ்க ஆரம்பித்தார். நம்மக்கிட்ட விசுவாசம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம என்ன எண்ணத்தில் இருக்கணுமோ அதிலேருந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? வெட்டி விலகவே கூடாது. நம்மளுடைய வாழ்க்கை சாட்சியாக இருக்கணும். அடுத்து அப்போஸ்தலர் 2:44 பவுலடியார் சபைக்கு எழுதும்போது எங்களால் வாசிக்கப்படும் நிருபம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்றது ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை. எப்படியும் வாழ்ந்து எப்படியும் இருக்கலாம் என்ற இயல்பு அல்ல. வெந்ததை தின்று விதி வந்தால் சாவு என்பது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. இதற்கு எதிர்மறையானதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. சமுதாய வாழ்வில் தலை நிமிர்ந்து நிற்க வாழ்வு தான் நமக்கு ஒரு காரணியாக அமைகிறது. உலகத்தில் தங்களது வாயால் இனிமையான சொற்களை, தத்துவங்களையும் கருத்துக்களையும் கூறுற மக்கள் அவைகள் எத்தனை காரியங்களை கடைபிடிக்கிறார்கள்? அவர்கள் வாழ்க்கை தான் இதற்கு சாட்சி. சொல்லும் செயலும் ஒன்றாக அமைய பெற்றவர் தான் நம்மளுடைய நாதர் இயேசு கிறிஸ்து. இவ்வாழ்க்கையைத்தான் நம்மக்கிட்டையும் என்கிட்டையும் உங்ககிட்டையும் எதிர்பார்க்கிறார். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு தமிழில். சுரக்காயின்னு சொல்லி நம்ம ஏடில் எழுதினோம்னா அதை வச்சு நம்ம என்ன செய்ய முடியாது, சமைக்க முடியாது. அது போல தான் நான் சொல்லிட்டு செயலில் காமிக்கலாட்டி என்னோட விசுவாசம் விருதாவாக இருக்கும். வார்த்தையில் சாட்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி 1 தீமோத்தேயு 4:16 பார்க்கிறோம். வார்த்தையில் சாட்சி அற்றவர்கள் வாழ்க்கையில் சாட்சி அற்றவர்கள். வாழ்க்கையில் சாட்சி வேணும்னா நம்மளுடைய வார்த்தையில் சாட்சியாக இருக்கணும். கிறிஸ்தவ வாழ்வில் வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வார்த்தையில் சபலமுடையவர்கள் சரியான ஆன்மீக வாழ்வை என்ன செய்ய முடியாது, அமைக்க முடியாது. சொல் தவறாதவர்கள் பூரண புருஷர்கள் என்று சொல்லி யாக்கோபு தன்னுடைய புஸ்தகத்தில் என்ன செஞ்சிருக்காரு, எழுதியுள்ளார். அப்ப நம்ம மேற்குறிப்பிட்டதெல்லாம் பார்த்தோம்னா, சிலுவையின் பாதையில் நடக்க அர்ப்பணித்து புறப்பட்டு விட்ட நீங்கள் சாட்சியை காத்து கொண்டீங்களா? நானும் சேர்த்து தான். இல்லை நம்ம இன்னைக்கு இழந்து கொண்டுகிட்டு இருக்கோமா? விசுவாசத்தில் இன்னும் 2 பேரை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஏசப்பா ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப திமிர்வாதக்காரனை 4 பேர் தூக்கிட்டு போவாங்க. ஜன கூட்டங்கள் அதிகமாக இருந்ததுனால அவங்களால வாசல் வழியாக போக முடியாது. அப்போ என்ன செய்வாங்க, இவரை எப்படியும் சுகப்படுத்தணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு விசுவாசம் இருக்குது. அப்போ 4 பேர் ஒன்று சேர்ந்ததுனால தான் அவங்களால என்ன செய்ய முடிஞ்சு, அவரை மேலே கூரைக்கு மேலே ஏற்றி அவர் கொண்டு போன கட்டிலோட கூரையை பிரித்து என்ன செய்கிறாங்க, அவரை வீட்டுக்குள்ளே இறக்குறாங்க. இவ்வளவு ஒரு விசுவாசமாக அந்த அவர்கள் அப்படின்னு தான் இருக்குது. அந்த 4 பேருக்கு தான் என்ன செய்யுது, விசுவாசம் அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அவர்களுடைய விசுவாசத்தை பார்த்து ஏசப்பா என்ன செஞ்சாங்க, அவரை சுகமாக்குனாங்க அப்படின்னு சொல்லி கூட நம்ம மார்க்கு 2வது அதிகாரத்தில் 4வது வசனத்தில் நம்ம பார்க்கலாம். 100க்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரன் சுஸ்தமாகணும்னு சொல்லி என்ன செய்கிறாரு, நீர் வந்து கூட சுஸ்தமாக்க வேண்டாம், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வீட்டு வேலைக்காரன் பிழைப்பான்னு சொல்லி சொல்றத கூட நம்ம பார்க்கிறோம். அங்க அவரோட விசுவாசம் அதிகமா இருக்கு. ஏசப்பா ஒரு வார்த்தை சொன்னா குணமடைவான்னு சொல்லி விசுவாசத்தினாலதான் என்ன செய்யறாரு, போய் கேட்கிறாரு. அப்ப ஏசப்பா சொல்றாங்க, இஸ்ரவேல்ல எத்தனை அடையாளங்கள் அற்புதங்கள் நான் செஞ்சேன், அவங்க கிட்ட உள்ள விசுவாசத்தை விட இவங்கிட்ட என்ன செஞ்சிருக்கு, அதிகமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் இஸ்ரவேலுக்குள்ள கூட நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி கூட சொல்றதை நம்ம பார்க்கலாம். பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவரை பற்றி கேள்விப்பட்டு என்ன செய்யறா? எத்தனையோ பேருக்கு சுகப்படுத்துறாரு, நம்மளையும் சுகப்படுத்த மாட்டாரான்னு சொல்லி அவளுக்குரிய விசுவாசம், அவளுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டேன் நான் கூட என்ன செய்வாரு, நான் சுகமாவேன்னு சொல்லி என்ன செய்யறா, அவ விசுவாசிக்கிறா. விசுவாசித்ததோட மட்டுமல்லாமல் அதை செயல்படுத்தவும் தொடங்குறா. கூட்டமா இருக்கு, போய் அவரை என்ன செய்யறா, அந்த கூட்டத்துல இடிச்சு பிடிச்சி கஷ்டப்பட்டு அவரோட வஸ்திரத்தை தொட்டுறா. அப்ப உடனே என்ன செய்யறாரு ஏசப்பா, கூட்டம் அவ்வளோ பேர் கூட்டம், எல்லாரும் நம்ம பஸ்ல போனா கூட எல்லாரும் எல்லார் மேலே இடிக்க முடியும். ஆனாலும் ஏசப்பா என்ன செய்றாங்க, அவ மனசுல நியமிச்சு அவ மனசுல தோன்றி அவர்கிட்ட இருந்து எனக்கு விசுவாசம் நான் பலன் அடைவேன்னு சொல்லி ஒரு விசுவாசத்துல போய் தொட்டதுனால என்கிட்ட இருந்து வல்லமை புறப்பட்டது, என்னை தொட்டது யாருன்னு சொல்லி ஏசப்பா என்ன செய்யறாங்க, அந்த இடத்துலையும் கேட்குறாங்க. அவளோட விசுவாசத்தினால என்ன செஞ்சாங்க, அவளையும் சொஸ்தமாக்குனாங்கன்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். இன்னும் பைபிளில் அநேக விசுவாசவான்கள் இருந்தாங்க, இருக்கிறாங்க, நம்ம பார்க்குறோம், படிக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் விசுவாசமாக இருந்து தேவனிடத்தில் அநேக நல்ல காரியங்களை பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபம். ஏசப்பா, கேட்ட சத்தியங்கள் வெறுமையாய் போகாதபடிக்கு நாங்களும் விசுவாசத்தில் பலப்பட உறுதிப்பட, நாங்கள் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக பலுகி பெருக, அநேகருக்கு சாட்சிகளாக ஜீவிக்க, எப்படி தன் ஜீவன் போகும் மட்டும் தன் குழந்தையை கூட நேசிக்கலையே, பச்சை குழந்தையை கூட தன் தகப்பன் சொல்லியும் கேட்காமல் உமக்காக ஜீவனை விட்டாளே அந்த சிறுமி, அதுபோல எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்களும் எங்கள் மூச்சு இறுதி மூச்சு வரை விசுவாசத்திலே நாங்கள் தரித்து நிற்க என் தேவன் நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. வெறுமையாய் அப்பா நாங்கள் வார்த்தையிலே சொல்லாதபடிக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை விசுவாசிக்க நீங்க உதவி செய்யுங்க. கடுகளவு விசுவாசம் இருந்தா கூட மலையை பார்த்து பேர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போய் விழுன்னு சொன்னா விழுன்னு சொன்னீங்கல்ல, அந்த விசுவாசம் எங்களில் உறுதிப்பட நீங்க உதவி செய்யுங்க. தொடர்ந்து காத்து கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. நேசிக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.